ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பின்பற்றி வந்த ஏகாதேசி விரதம் உண்மையில் நவீன அறிவியலுடன் இணைந்து செல்கிறது. ஒரு மாதத்தில் 2 முறை உபவாசம் இருப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்று ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன.
அது மிகவும் சுவாரஸ்யமான புள்ளி. ஆனால் ஏகாதேசியின் ஆன்மீக பரிமாணம் இன்னும் ஆழமானது அல்லவா?
நிச்சயமாக, ஏகாதேசி என்றால் 11ஆம் நாள். இந்த நாளில் மகாவிஷ்ணுவின் சக்தி மிக உச்ச நிலையில் இருக்கும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை.
அப்படியென்றால் இந்த நாளில் என்னென்ன சிறப்பு வழிபாடுகள் செய்ய வேண்டும்?
பாரம்பரிய முறைப்படி காலையில் சூரியோதயத்திற்கு முன் எழுந்து நீராடி துளசி மாலை அணிந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க வேண்டும். மேலும் இது முக்கியம், முழு நாளும் உபவாசம் இருக்க வேண்டும்.
ஆனால் இன்றைய காலத்தில் அத்தனை கட்டுப்பாடுகளையும் கடைபிடிப்பது கடினம் இல்லையா?
அதனால்தான் நவீன காலத்திற்கு ஏற்ப சில மாற்றங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. உதாரணமாக, ஒருவேளை பால் அல்லது பழங்களை உட்கொள்ளலாம். முக்கியம் என்னவென்றால் மனதின் தூய்மையும் ஆன்மீக சிந்தனையும் தான்.
மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. புராணங்களில் இதைப் பற்றி ஏதேனும் கதைகள் உள்ளனவா?
ஓ, நிறைய உள்ளன. மிகவும் பிரபலமான கதை துன்மதன் அரசனுடையது. அவன் பாவங்கள் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தான். ஆனால் ஏகாதேசி விரதத்தால் அவன் முற்றிலும் மாறி முக்தி அடைந்தான்.
அதாவது இந்த விரதம் நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் சக்தி வாய்ந்தது என்கிறீர்கள்.
ஆமாம், ஜோதிட ரீதியாகவும் இந்த நாள் சிறப்பானது. குறிப்பாக மிதுனம், துலாம், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அதிக பலன்களைத் தரும்.
இந்த விரதத்தை கடைபிடிக்க சிறந்த இடங்களாக எந்தெந்த கோயில்கள் கருதப்படுகின்றன?
திருப்பதி, ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் ஆகிய கோயில்களில் ஏகாதேசி சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள்.
இந்த விரதத்தின் மூலம் கிடைக்கும் நன்மைகளைப் பற்றி மேலும் சொல்லுங்களேன்.
முதலில் மன அமைதி கிடைக்கும். பின்னர் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் குடும்ப சாபங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் விட முக்கியமானது ஆன்மீக முன்னேற்றம்.
இன்றைய நிகழ்ச்சியில் ஏகாதேசியின் முக்கியத்துவத்தை மிக விரிவாக பார்த்தோம். இது நம் நேயர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
ஆமாம், ஏகாதேசி என்பது வெறும் சடங்கு அல்ல. அது நம் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு வழிமுறை. அடுத்த வாரம் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.